Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கு பல பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, சித்த மருத்துவம்னா அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துலையும் அப்படி சொல்லலை, ஒரு இடத்துலையும் அப்படி சொல்லலை. நிறைய இடங்களில் அசைவம் சாப்பிட சொல்லி பரிந்துரைக்கிறார்கள் சித்தர் பாடல்களில். காடை கௌதாரி சாப்பிடு, வெள்ளாட்டுக்கறி சாப்பிடு, மீன்களை பற்றி தேரையர் ஒரு தனி பாடலே எழுதியிருக்கிறார். வெள்ளை வௌவால் என்கின்ற மீன் மிக நல்லது, இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். ஒரு தவறான பிரச்சாரமே கட்டமைக்கப்படுகிறது. சித்த மருத்துவம் என்றால் அங்கே போனால் பத்தியம் வைத்து விடுவார்கள் என்று. ஏன் ஆங்கில மருத்துவர்கள் பத்தியம் வைக்கவில்லையா? ஆங்கில மருத்துவர்களும் போனால் ஒரு பத்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கஞ்சி வைத்து சாப்பிடுங்கள், பிரெட்டு சாப்பிடுங்கள், கொஞ்சம் கொழுப்பான உணவு எல்லாம் தள்ளிவிடுங்கள், இதயத்தில் வந்து அடைப்பு வந்து விட்டது, அதனால் நீங்கள் இனிமேல் கறி சாப்பிட வேண்டாம் என்று சொல்லுகிறார்களா இல்லையா? எல்லா மருத்துவமனையிலும் டயட்டீஷியன் என்று ஒருத்தர் இருக்கிறார்கள் இல்லையா? அப்புறம் உங்களுக்கு என்ன சித்த மருத்துவம் என்றாலே வந்து ஏதாவது இப்படி சொல்லிவிடுவார்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? யாருக்காவது ஒருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அவர் சித்த அவர் எதுக்காக ஃபெயிலியர் ஆச்சுன்னு பார்க்கணுமா இல்லையா? தினந்தோறும் கருவாடு சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் தான் ஆகும். சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். ம் ஏன் விஷத்தையே மருந்தாக்க தெரிஞ்சது சித்த மருத்துவம் ஒன்று தாங்க. விஷத்தையே மருந்தாக்கக்கூடிய ஆற்றல் சித்த மருத்துவத்துக்கு தான் உண்டு. சித்த மருத்துவத்தில் போக்க முடியாத நோய்களே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, விளங்குதுங்களா? நீ கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மிளகு மிளகுல என்ன மூலக்கூறுகள் இருக்குது, கருவேப்பிலை என்ன மூலக்கூறுகள் இருக்குது, என்ன வெங்காயத்தில் என்ன மூலக்கூறுகள் இருக்குது, தூதுவளையில் என்ன மூலக்கூறுகள் இருக்குது, கரிசாலையில் என்ன மூலக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஒரு அறிவாளி சமூகத்தில் பிறந்த நீங்கள் ஏங்க உங்கள் பெத்த தாயை சந்தேகப்படுறீங்க? இது பெத்த தாய்ங்க. நமக்கு தமிழ் மொழியில் எழுதப்பட்ட மருத்துவம். பதினெண்டு சித்தர்களும் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தாய் ஊட்டாததை கடுக்காய் ஊட்டும். கடுக்காயை வந்து எப்படி சாப்பிடணுமோ அப்படி சாப்பிடணும், எப்படி சுத்தம் பண்ணணுமோ அப்படி சுத்தம் பண்ணணும். கடுக்காயை வந்து கழுநீரில் ஊறப்பட வேண்டும், அதன் பிறகு உடைத்து வெயிலில் காய வைக்க வேண்டும், அதில் வந்து பாலில் அவிக்க வேண்டும், அதன் பிறகு அதை பவுடர் செய்ய வேண்டும், அதன் பிறகு அதை தகுந்த அனுமானங்களோடு சாப்பிட வேண்டும். இதெல்லாம் முறைப்படி செய்தால் இதே போல உலகத்தில் சிறந்த மருத்துவம் இல்லை. சரி, சித்த மருத்துவம் வெள்ளைக்காரனுக்கு சரியாகுமானா சரியாகாது. அப்ப யாருக்கு சரியாகும்? தமிழனுக்கு சரியாகும், தெலுங்கர்களுக்கு சரியாகும், கன்னடர்களுக்கு சரியாகும், மலையாளிகளுக்கு சரியாகும். அவ்வளவுதான். ஏன்னா இந்த பகுதி ஒரு நில பகுதியாக இருந்தது, ஒரு மொழியாக இருந்தது. இந்த சித்தர்களெல்லாம் இங்கே தான் வாழ்ந்தார்கள். இங்கே கிடைக்கிற மூலிகைகளை வைத்து மருத்துவத்தை சொல்லிவிட்டு போனார்கள்.
அவர்கள் வந்து ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு பத்தியம் சொல்லியிருக்கிறார்கள். சில நோய்களுக்கு அசைவத்தை சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு ம சில மருந்துகள் எல்லாம் இருக்குது. நாட்டுக்கோழியை அறுத்து அதை உள்ளே இருக்கிற குடல்களை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு அந்த மருந்து பொருளை வைத்து அந்த நாட்டுக்கோழியை சுட்டு அதன் பிறகு எடுத்து அந்த மருந்தை அரைத்து நோயாளிக்கு கொடு என்றெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அதனால சித்த மருத்துவம் என்றாலே அசைவம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லி விடுவார்கள் என்று பயந்து கொண்டு ஒதுங்கி விடாதீர்கள். எந்தெந்த நோய்க்கு என்னென்ன உணவுகளை சாப்பிட வேண்டும், எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்பது ஒரு புது நீதி, பொது நியதி இருக்கிறது. அந்த நியதியைத்தான் சித்த மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதனால் சித்த மருத்துவத்தை பயன்படுத்துங்கள்.